வணக்கம். அதிகாரம் 67 வினைத்திட்பம். குறள் எண்:670. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எனைத்திட்பம், எனைனா எவ்வளவு உறுதி, எய்திய கண்ணும் உடையவராக இருந்தாலும், வினைத்திட்பம் தொழிலில் உறுதி, தான் செய்யக்கூடிய தொழிலில் உறுதி, வேண்டாரை இல்லாதவரை, வேண்டாது அப்படின்னா போற்றாது, உலகுன்னா இந்த உலகில் உள்ள மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறளில் வந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ பெரிய ஒரு உறுதி உடையவராக என அனைத்து விஷயத்தில் இருந்தாலும் தான் செய்யக்கூடிய தொழிலில் உறுதி இல்லாதவரை இந்த உலகமானது போற்றாது. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்கிறாங்க. குறள் விளக்கம்: வேறு அனைத்து வகை உறுதி உடையவராக இருந்தாலும் செய்யும் செயலில் உறுதி இல்லாதவரை உலகம் விரும்பாது. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.